மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வக்பு திருத்த சட்டத்தை திரும்பப் பெறக் கோரி மதுரை மகபூப்பாளையம் பகுதியில் அனைத்து பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் மகபூப்பாளையம் ஜின்னா திடலில் நடைபெற்றது. மகபூப்பாளையம் சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவாசல் தலைவர் நிஜாமலிகான் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மத்திய அரசை கண்டித்தும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு தீருத்த சட்டத்தை எதிர்த்தும் கோஷங்கள் எழுப்பினர். இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பெண்கள் உள்பட கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர்.
வரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. மஹபூப்பாளையம் மதுரை மஹபூப்பாளையம் சுன்னத்துல் ஜமாத் மற்றும் ஒருங்கிணைந்த பதிமூன்று பள்ளிகளின் சார்பாக இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை மாற்றிய பாஜக அரசை கண்டித்த விதமாக கண்டன ஆர்ப்பாட்டம் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து ஜமாத்துகளிலிருந்தும் மற்றும் எங்களுடைய மகளாவாசிகளும் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொண்டிருக்கின்றார்கள். பெண்களும் பெருவாரியாக ஆயிரத்திற்கும் அதிகமான பெண்களும் ஆண்களும் ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலாக கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த போராட்டத்திற்கான வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம். தற்போது வழக்கு உச்ச நீதிமன்றத்திலும் இருக்கின்றதால் அந்த நம்பிக்கையிலே இருக்கின்றோம். வழக்கின் தீர்ப்பை பொறுத்து மென்மேலும் இந்த போராட்டம் தொடர்வதற்கான வழக்கின் தீர்ப்பு எங்களுக்கு நியாயமாக வெற்றியாக கிடைக்கும் என்பதை அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வெற்றி கிடைத்தால் வெற்றி போராட்டம் வெற்றி அறிவிப்பு நாங்கள் தெரிவிப்போம். இல்லாவிட்டால் அதற்கான மேல் நடவடிக்கைகளுக்காக கலந்து ஆலோசித்து இதற்கும் அதிகமான ஏற்கனவே இந்த திடல் முப்பத்தாறு நாட்கள் போராட்ட களத்தை கண்ட திடல், அதற்கும் அதிகமாக தேவைப்பட்டால் எங்களுடைய பேசிமாம் ஏற்கனவே பேசினார், உயிரை கொடுத்தும் எங்களுடைய போராட்டத்தை நடத்தி இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா மற்றும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அனைத்து வன்முறைகள் கொடுமைகளுக்கும் முடிவு காண முடிவு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.